Episode தொன்னூற்று மூன்று. மானுடத்தின் தரிசனம். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் அரண்மனைக்குள் ஒரு பெரும் கலக்கம் ஏற்பட்டிருந்தது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் சிந்தனையில் ஆழ்ந்து அமர்ந்திருந்தார். அரசவை அமைச்சர்கள் அனைவரும் குழப்பத்தில் கவலைப்பட்டனர். காரணம் வித்தியாசமான ஒரு கேள்வி. அந்த நாளில் மன்னர் ஒரு புதிய யோசனையை முன்வைத்தார். நம்முடைய ராஜ்யத்தில் மனிதர்களின் உண்மையான பண்புகள் எப்படி இருக்கின்றன? அவர்களின் சிந்தனை நமது தேசத்திற்கு உயர்வை கொடுக்குமா அல்லது பின்னடைவை உண்டாக்குமா? என்று கேட்டார். அமைச்சர்களும் அறிஞர்களும் பலர் பலவிதமான பதில்களை கூறினர். ஆனால் எவருடைய பதிலும் மன்னரை திருப்திப்படுத்தவில்லை. அதிருப்தியுடன் அவர் அரசவையின் நகைச்சுவை வேந்தரான தெனாலிராமனிடம் பார்த்து, தெனாலி, நீ என்ன கூறுகிறாய்? என்றார். தெனாலிராமன் புன்னகை சிந்தி, மன்னா, மனிதர்களின் உண்மை பண்புகளைக் காண சிறிய ஒரு பரிசோதனை செய்யலாம் என்றார். மன்னர் ஆச்சரியத்துடன், எப்படி? என்று கேட்டார். தெனாலியின் அறிகுறி. தெனாலிராமன் ஒரு பெரிய பொம்மையை உருவாக்கச் சொன்னார். அந்த பொம்மை மனித உருவில் இருந்தது, ஆனால் அதன் முகத்தில் ஒரு வெற்றிட முகமூடி இருந்தது. இதை அரசவையின் முன் வைத்து, மக்கள் இதன் முகத்தை வரையச் சொன்னால், அவர்கள் மனதில் மனிதனின் உண்மை சிந்தனை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்றார். மன்னர் ஒப்புக்கொண்டு, நகரின் பல முக்கிய பகுதிகளில் அந்த பொம்மையை வைக்கச் செய்தார். இதன் முகத்தை நீங்கள் உங்கள் எண்ணங்களின் படி வடிவமைக்கலாம் என்றார் மன்னர். நாள்கள் கடந்து சென்றபோது, அந்த பொம்மையின் முகம் பலவிதமான வடிவங்களை எடுத்தது. சிலர் அதனை சிறப்பாக அலங்கரித்தனர், சிலர் அதற்கு கோபம் கொண்ட முகம் வரைந்தனர். சிலர் அதனை அழகாக்கி மாற்றினர், சிலர் வினோதமான முகங்களை வரைந்தனர். இதை பார்த்த மன்னர் தெனாலிராமனை அழைத்து, இந்த விளையாட்டு என்ன சொல்லுகிறது? என்று கேட்டார். தெனாலிராமன் புன்னகையுடன், மன்னா, மனிதர்கள் தங்கள் உள்ளுணர்வை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அவ்வாறே அவர்கள் இந்த பொம்மையின் முகத்தை உருவாக்கினர். இதிலிருந்தே நாம் அவர்களின் உண்மையான பண்புகளை புரிந்து கொள்ள முடிகிறது. நம் தேசத்தில் உயர்ந்த சிந்தனை கொண்டவர்களும் சுயநலத்துடன் வாழ்பவர்களும் உள்ளனர். நமது வேலை உயர்ந்த சிந்தனை கொண்டவர்களை ஊக்குவிப்பதும் மற்றவர்களை நல்லதுக்கு வழிநடத்துவதும்தான் என்றார். மன்னர் கிருஷ்ணதேவராயர், உண்மையாகவே மனிதனின் தரிசனம் அவனுடைய சிந்தனையில் இருக்கிறது. நமது வேலை நல்ல சிந்தனைகளை வளர்ப்பது என்று சொன்னார். அரசவையின் எல்லோரும் தெனாலிராமனின் அறிவுக்கூர்மையை பாராட்டினர். முடிவு. தெனாலிராமன் எப்போதும் போல் புன்னகையுடன், மனிதன் எப்படி சிந்திக்கிறானோ அவன் அப்படியே ஆகிறான். நல்ல சிந்தனைகள் நம்மை உயர்த்தும், தீய சிந்தனைகள் நம்மை வீழ்த்தும் என்று கூறி, தனது வழக்கமான அறிவார்ந்த நகைச்சுவை நடையில் அந்த விவாதத்தை முடித்து வைத்தார்.